இருக்காது, ஒரு கிலோமீட்டர் இருக்கும்.
நம்ம அடுத்த வீடியோல கண்டினியூ பண்ணுவோம். ஏ பச்சை பாசி பல்ல
அம்லான ஸ்கூல் ரோட்டு கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அம்மன் நொங்க எடுத்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் நொங்கு கிவ்வே ரெண்டு பேருக்கு
ஆ
எடுத்துக்கிட்டாங்க. நமக்கு ஒன்று போதும், ஒரு கொலை. ஃப்ரெண்ட்ஸ் நொங்கு வெட்ட கிளம்பிட்டோம். ஈவினிங் டயத்தில் இப்போ இப்போ தான் வந்து வேலை முடிச்சுட்டு வந்தோம்.
ஏண்டி ஏண்டி மோரத்திர என்னப்பா
வந்துட்டு கிளம்பிட்டோம் நொங்கு வெட்ட. இது வந்து எபிசோடு த்ரீ. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்,
ஏ பச்சை பாசி பல்ல அழகி கெத்தா பேசி போட்டுறாங்க.
லைக்கும் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
பாய்ஸ் நெக்ஸ்ட்
பெட்ரோல் வேறு கம்மியாக இருக்கு, அதான் ஆர்சி பார்த்தோம்.
கம்மியா இருக்கு. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீக்கிங் பாத்துக்கலாம்.
பெட்ரோல் ஓப்பன் பண்ணுங்கள், கம்மியாக இருக்கோ பார்த்துட்டியலா?
அடுத்த வீடியோ அடுத்த
போயிடலாமா? இங்கே தானே, ஒரு கிலோமீட்டர் கூட இருக்காது, ஒரு கிலோமீட்டர் இருக்கும்.
நம்ம அடுத்த வீடியோல கண்டினியூ பண்ணுவோம்.
ஏய் ஜில் ஜில் தமிழன் பேசுகிறேன்.
நெக்ஸ்ட். ஏய் ஆஃப் பண்றா, அதை போட்டுறாதடா. நொங்கு வெட்டுறா மட்டும் போடுறா.
நொங்கு வெட்டுறதையும் போடணும், நம்ம மோட்டோ விலாக்கு அடுத்து கண்டினியூ பண்ணணும். ஃபேன்ஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்போ தான் உங்களுக்கு மோட்டோ விலாக் வரும். போகலாம்.
தலைவர் நிரந்தரம்.
சீமனா நம்ம பட்டறையிலே விட்டு போயிட்டோம்.
ரஜினிக்கு தலைவர் நிரந்தரம்.
நாய்க்குட்டிலாம் உள்ளே போய் கிடக்கு.
வேட்டை இல்ல, ஏ சூப்பர் ஸ்டாருடா.
ஆத்தாடி மொந்து மொந்து நடிக்குது.
போயிடலாம் போயிடலாம்.
டேரக்டாக பாருங்க, ஷாக்கு பார்த்துக்கோ.
என்ன நம்மளை பார்த்து போறாங்க. அருவா
அருவா வச்சிருக்கு. அருவா வந்து நொங்கு வெட்ட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அருவாவும் அருவாவும் மூஞ்சியும் ஆளு முடியும் சரியில்லையே மூணு பேருமே அப்படின்னு பார்த்து போறாங்களா? ஒருத்தர் செல்லு வச்சுக்கிட்டு வரேன், இன்னொருத்தர் அருவா வச்சுட்டு வரேன், இன்னொரு ஆளு வண்டி ஓட்டிட்டு வர்றாரு, முடியெல்லாம் வளர்த்துக்கிட்டு. ஏ பச்சை பாசி பல்ல
அம்லான ஸ்கூல் ரோட்டு லெஃப்ட்டு திரும்பி இருக்கலாம் நம்ம.
இல்ல வந்துட்டேன் தளத்துன்னு வந்துட்டேன் தள்ளுனே பாத்தீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து நம்ம ஆப்போசிட்ல தான் வந்து ஏய் கையை வச்சு கேமரா மறைக்கிறாடா.
ஏய் நம்மள வேணாம்டா, ட்ரெஸ் அழுக்கு ட்ரெஸ் போட்டிருக்கேன்டா, எடுக்காதடா, அதை ஆஃப் பண்ணுடா.
ரேஷன் கடை. ஏன் இதே ஸ்கூல், இந்த ஸ்கூலில் தான் நான் நான் படித்தேன் ஒரு எட்டாவது வரைக்கும், அஞ்சாவதுல இருந்து.
இந்த ட்ரெஸ் போட்டு எடுப்போம்டா.
டைம் கட்டுறா. டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாலை ஐந்து மணி. பெரிய சட்டம் போட்டுருக்காங்க இங்கே.
நிறைய வச்சிருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், மாமரத்தை ரீச் பண்ணிட்டோம்.
எங்களுக்கு வர வேண்டியது
ஓ
நீங்க போலாம் ஏவின இங்கே வந்து ஆள் இல்லை விட்டு கொடுப்பான். பரவாயில்ல, இந்த தேரோட்டம் அப்போ வரும்லடா, அதுல போய் வீடியோ ஏறா மாம்பழ விஷயம் அந்த தேரோட்டத்துல போய் வீடியோ எடுத்து
ஆமா, தேரோட்டம், மாம்பழத்தை தேரோட்டம் அது.
ஆஹ் இப்பதான் வரும் அந்த தேரோட்டம். எப்பன்னு தெரியல.
ஃப்ரெண்ட்ஸ் ஜஸ்ட் மிஸ்ல போயிட்டு இருக்கோம்.
அங்க போய் வீடியோ எடுத்துரு, மாம்பழம் வீசுறது தேர் எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போட்டுருவேன். லைக் அள்ளிடும்.
ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் கிட்ட நெருங்கிட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரீச் ஆயிரும். கமெண்ட் பண்ணுங்க, வீடியோவுக்கு லைக் பண்ணிடுங்க, மறந்துடாம ஷேர் பண்ணி விடுங்க, என்ஜாய் பண்ணுங்க. நம்ம வீடியோ அடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து ஆனில் போட்டுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆனில் போட்டுக்கோங்க.
பேர் என்ன?
அண்ணா கல்யாணம். ஆ ரோட்
அரும்பு மென்ஷன் ஆகிக்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நெருங்கிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ்
கல்யாணத்தை இப்படியே வெட்டிட்டு இப்படியே போயிடலாம். லேட்டு இப்படியே போனோம்னா
தெரிகிறதா? வந்து விட்டோம். நம்ம நிறையா பனை மரத்தை வந்து வெட்டி குடிச்சிட்டாங்க நொங்கெல்லாம் வயலுங்க.
டூ வீலர் போகலாம். அங்கே சகதி கிடக்குன்னு நினைக்கிறேன்.
ஆனால் அந்த மரத்தை மட்டும் அவங்க வெட்டாம விட்டுருக்காங்க.
அந்த அங்கே திரும்பல
அதாவது நம்ம போய் இப்போ வெட்ட போகிறோம். வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, தெரிகிறதா உங்களுக்கு? நொங்கு
அம்பிட்டு இதுக்கு போமேடா, ரோட்ல வந்து விழுது மரமா.
ரோட்டில் விழுந்தாலும் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை
நீ எட்டு காடு வச்சா
ஃப்ரெண்ட்ஸ். இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் வெட்ட போகிறோம்.
காமெடி இதுன்னு காமெடி வந்து நிறைய இருக்கு. யாரும் தெரிஞ்சு கொண்டு இருந்துட்டு எப்படின்னா இங்க வந்து ரோட்ல போறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படியே. இங்கிட்டு உள்ள கேணி இருக்குது. எப்போ ரூமில் போன விழாக்கு நம்ம சேனலில் வந்திருக்கோம். அந்த கேணி தான் அது.
எடுத்து
இங்கே ரோட்டு மேலே இருக்கிறத நம்ம வெட்ட போகிறோம்.
யாரா இருந்தாலும் போட்டுறாங்க.
பாருங்க, இங்கே தான் வெட்ட போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், மரம் வந்து ஆனால் ரோட்டு பக்கம் பக்கத்துலேயே இருக்குது. அதனால் கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பையன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன் நொங்கு மரம் ஏறத்துக்கு. இப்போ என்ன இப்போ இதுன்னா ரோட்டில் விழுந்துச்சுன்னா வண்டி போயிட்டுருக்காங்க. மெயின் ரோடாக வேறு இருக்குது. ஜூம் போவோம். ஆனால் நொங்கு அருமையான நொங்காக இருக்குது மேலே. எல்லோரும் ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிளாட்டினத்தை வச்சு இவ்வளோ வேகமாக போயிட்டுருக்காரு. ப்ரோ, நீங்கள் வந்து எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணுறீங்க. நொங்கு உழுவும் போது மட்டும் நில்லு நில்லு சொல்லிடுங்க. ஐயா எக்ஸல்ல எக்ஸலுக்கு ஏற்ற வேகத்தில் போயிட்டுருக்காப்புல. ஸ்கூட்டியில் ஒரு மொட்டை மண்டை போகுது, மொட்டை. பிளாட்டினம் அடுத்து அடுத்து ஐஸ் வண்டி எக்ஸல். பையன் கஷ்டப்பட்டு ஏறிட்டேன் மேலே. பஸ்ஸு வருது, கரெக்டாக வந்து பஸ்ஸுலேயே இது பண்ணுற மாதிரி இது பண்ணு. பஸ்ஸில் ஒரு களை உழுகட்டும். மேலே மேலே ஏறி உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறேன். கொஞ்சம் நார்மலான மரம் தான் இருந்தாலும் வந்து மூச்சு வாங்கிடும். பஸ் புண்ண புலாங்குச்சி வாங்கி வாங்கி போகுது. அடுத்த பஸ் வருதா?
ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நேரமாக மேலே ஏறியே உட்காந்துருக்கேன். அடுத்து வந்து ஈச்சர் லாரி. ப்ரோ இந்த நொங்கு நல்லா இருக்குமோ? பார்த்தாலே தெரியுது. அதுவும் நிறையா நொங்கு இருக்க மாதிரி இருக்கு. கார் அடுத்து அடுத்து வந்து ஸ்கூட்டி. ஃப்ரெண்ட்ஸ் வெட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டான் பாருங்க. ஒரு கொலையை வெட்டிட்டான். செகண்ட். ஏய் பஸ் ரோடு சைடு இருக்கிறத வெட்டுறா. பஸ்ஸெலாம் வந்துச்சுன்னா அப்புறம் டூ வீலர் வந்துச்சுன்னா அவ்வளோதான், செதறிடுவாங்க. பஸ்ஸு காரனா கூட பார்த்துக்கலாம், கண்ணாடி உடஞ்சாலும் நம்ம பேசிக்கலாம். நொங்க ஒரு கொலையை கொடுத்தாச்சு, இது பண்ணிடலாம். ஆஹா அட அட தெரிக்குது, அம்புட்டும் தெரிச்சிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து எபிசோடு த்ரீ. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நிறையா பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் பண்ணிவிட்டு பாருங்கள், கமெண்ட் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிவிடுங்க. ப்ரோ ஸ்கூட்டிக்காரன் ஹார்ன் அடிச்சு போயிட்டுருக்காப்புல. மாலுக்கு ஜூம் போவோமா? ஜூம். ஆ வெட்டு வெட்டான் அவங்க. ஹார்ன் அடிச்சிருங்க. மேலே மொங்கு வெட்டுறியா? மேலே உட்காந்துருக்கையா? அடா பாவி. டேய் அருமையான நொங்குடா தமிழா. டேய் அம்புட வெட்டுறா. அவங்க மாதிரி ரெண்டு மூணு கொலையை விட்டுட்டு வந்துடாம எல்லாத்தையும் வெட்டுறா. அடுத்து செகண்ட் மரம் இன்னொன்று இருக்குடா, அது ஃபுல்லாக இருக்குடா. எபிசோடு ஃபோரா அது? அது வந்து எபிசோடு ஃபோரில் வெட்டுவோம். இன்னைக்கு ஒரு மரம் போதுங்கிறாப்புல.
கரெக்டா கல்லுல அடி, கரெக்டா கல்லுல அடி.
ஆ கல்லுலே விழுந்துருச்சு. நொங்குலாம் தெரிச்சுக்கிட்டு இருக்கு. கட்டி பிடிச்ச பயணங்கள் ஒரு அளவு வேணாமா? பெரிய வண்டியில் இப்படி கட்டி பிடிச்சிட்டு போனாலும் பரவாயில்ல. எக்ஸலு
தமிழனை ரசிக்கிறாங்க.
உன்னைய பார்க்கவே இல்லைடா நிறையா பேர். ஒன்று ரெண்டு பேர் தான்டா பார்க்குறாங்க. ஆறு அடிச்சு போயிட்டு இருக்காரு. ஆ ஐயா சொல்லிட்டு போறாரு, வெட்டி விட்டு செதிட்டு ராமனு. ப்ரோ இல்லாட்டி ப்ரோ இங்கேயே அம்புட்டு நொங்கே வச்சுட்டு போகிற ஆளுக்கெல்லாம் எல்லாருக்கும் ஒரு நொங்கு கொடுப்போம் மாட்டி. ப்ரோ வீடியோ கண்டியாச்சும் எது பண்ணலாம் ப்ரோ.
லூஸா கிடக்கு பாத்தீங்களா?
ஃப்ரீ நொங்கு கொடுப்போம் ப்ரோ.
லூஸ்ல கிடக்கு பாத்தீங்களா?
அதை ஃப்ரீ நொங்கு கொடுப்போமா
வெட்டி குடிச்சிருவோம். கொலையா இருக்கிறத கொண்டு போயிடுவோம்.
ப்ரோ? அப்போ இந்த ரோட்டில் போகிறவங்களுக்குலாம் ஃப்ரீ நொங்கு. ஃப்ரெண்ட்ஸ் அடுத்த வீடியோவில் வந்து ஃப்ரீ நொங்கு கஞ்சி உங்களுக்கு ட்ரை பண்ணுறேன். இன்னொரு மரத்தில் கிடக்கு நிறையா நொங்கு. ஃப்ரீ நொங்கு கொடுப்போம் அடுத்த வாட்டி. ஓகேவா?
அடுத்த வாட்டி பார்ப்போம், அடுத்த வாட்டி.
ஓகே. சரி, ஆள் இல்லாத போது வெட்டிடு.
தமிழா இரு, தமிழா இரு, ஒரு நிமிஷம்,
வெட்றா வெட்றா வெட்றா.
ஒரு நிமிஷம் இரு, அவன் ஆட்டோ போயிட்டான்.
ஆட்டோக்காரன் வேற வந்துட்டு இருக்கேன் அந்த நேரத்தில்.
வெட்டலாம்.
ஏ டேய் கிறுக்கனாடா, அருவா தூக்கி தார் ரோட்டில் போட்ட. இன்னொரு கொலை கிடக்குடா உனக்கு கீழே. அவன் தான் அருவா போட்டேன், இறங்க போகிறேன்.
எல்லாம் பார்த்துட்டு போயிட்டுருக்கேன் வீடியோ எடுக்கிறத. ப்ரோ வந்து நொங்கு எடுத்து குமிக்க போகிறாரு. நானும் போயிட்டு அப்படியே குமிச்சிட்டு உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். அதை தான் உன்ட்ட சொன்னேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அம்மன் நொங்கை எடுத்தாச்சு. ஓரளவுக்கு கொஞ்சம் நிறையா தான் இருக்குது, நல்ல நொங்காகவும் இருக்குது. செதறி போய் கிடக்கு, அதெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வண்டி நிப்பாட்டி நொங்கு கொடுக்க போகிறோம் எல்லாத்துக்கும். ஓகேவா தமிழ்? ஒரு நொங்கு வெட்டி குடிச்சிக்கிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் நொங்கு எப்படா இருக்கு?
போயிட்டேனே சாக்கு எடுத்துட்டாங்க, கொண்டு போயிடுவான்.
ம் ம் சரி, அப்புறம் ரெண்டு மட்டும் கையில் பிடிச்சிட்டு போவோம்.
சாக்கு எடுத்துட்டாங்க.
ரெண்டு வச்சுட்டு ரெண்டு வரும்போது பைய எடுத்துட்டு வந்துடுவோம்.
இங்க யார் நிப்பா?
நீங்கள் நிற்கிறீங்களா?
எதுக்கு கொண்டு போயிடலாம்ல,
இவ்வளோ கொண்டு போக முடியுமா? இல்லை இல்லை இதெல்லாம் குடிச்சிடலாம்.
இல்லாட்டி கிவ்வே பண்ணிடுவோம். சரி வெட்டுங்க குடிப்போம்.
அதை குடிச்சிட்டு அதை மட்டும் கொண்டு போக முடியுமா? கையில் ரெண்டு மட்டும்.
இங்க இந்த கொலை இந்த கொலை
ஆ
எனக்கு ஒரு கொலை,
ஆ
எனக்கு ஒரு கொலை, நல்ல கொலையா
ம் எடுத்துக்கோங்க. எதுவுமே
எதாக இருந்தாலும் ஓகே தான், எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஒரு கொலையை வந்து நம்ம க சப்ஸ்கிரைபருக்கு கிஃப்ட் பண்ணிடுவோமா?
கிவே பண்றா, கிவே
அதே வந்து யாராச்சும் நிப்பாட்ட ஒரு ரெண்டு.
போய் முன்னாடி நின்று கேள்றா. கிவே கிவே விழுகுதான் பாப்பேன் எனக்கு அது.
ஏ ப்ரோ நெங்கு குடிக்கிறீங்களா?
போயிட்டேனே ஊந்தனவங்களாம் சப்ஸ்கிரைபருக்கு கொடுக்கலாம், கேட்க மாட்டாங்க.
யாராச்சும் சரி சரி, அதே இந்த இவ்வளோ இருக்குல்ல உறுதி.
அதான் பஸ்ஸ மாதிரி பஸ்ஸ மாதிரி பஸ் எடு பஸ் எடு
ஏ பஸ் எல்லாம் பத்தாயிரம் ஐம்பது எதுக்கு நமக்கு அம்பது.
பஸ் இருடா பஸ் போது பாருங்க எடு.
ஃப்ரெண்ட்ஸ் பஸ் வந்து கொண்டு இருக்கிறது. எஸ்கேஆர் எங்கே இருந்ததுன்னு தெரியல, கிட்ட வந்து பார்ப்போம்.
மதுரை போது மதுரை.
மதுரை வண்டி, பொன்னமராவதி டு மதுரை.
சரி ராங்கியும் போயிட்டு வந்துட்டான்.
ப்ரோ என்னாச்சு கல்லா?
இல்லை இல்லை, வெட்டு சென்டரா போயிடுச்சு.
ஆ இரு, யாராச்சும் சப்ஸ்கிரைபர் வராமையா இருப்பாங்க.
பாரு
ஃப்ரெண்ட்ஸ்
நல்லாவே இருக்கு போயிட்டு
சப்ஸ்கிரைபர் வந்து விட்டான் ஃப்ரெண்ட்ஸ்.
நீ பிடிச்ச இது இல்லை இல்லை,
அவனை நிப்பாட்டலை நம்ம, அவனே வண்டி பஞ்சராக இருக்குன்னு நினைக்கிறேன்.
வாங்க டேவிட் அண்ணே போயிட்டு வச்சுட்டு வந்துருவான், அடுத்து பாத்துக்குவான்.
ஆ வாங்க போங்க.
வாங்க பாருங்க எவ்வளவு வந்துருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக போகிறாங்க. சரி உங்களுக்கு நான் ஒன்று குடிச்சிட்டு கண்டினியூ பண்ணுறேன். அருமையான ஏ எப்படா இருக்குது டேஸ்ட்டு? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னைய விட்டுட்டு கிளம்பிட்டாங்க ரெண்டு பேர்.
ம்
வீட்டில் நொங்க வச்சுட்டு வராங்களாம். நமக்கு வந்து இந்த ஒரு ஒரு கொலை போதும், அதனால் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க.
இல்லை நான் சென்டரில் வந்துருக்கியா?
வரட்டும், அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ், நொங்கு கிவ்வே ரெண்டு பேருக்கு.
ஆ என்ன ப்ரோ வீடியோ எடுக்கிறீங்களா?
வீடியோ வந்து யூடியூப்பில் டெலிகாஸ்ட் ஆகும் இப்போ வெட்டினதெல்லாம்.
என்ன ப்ரோ சும்மா
ப்ரோ பார்க்குறதே ஒரு நூறு பேர் இரநூறு பேர், இதுக்காண்டி போயிட்டு நீங்கள் இது பண்ணலாமா?
அதுக்கு அப்புறம் அடிக்கிற போ, நீ இல்லை லோக்கல் ஏரியா பார்த்தா டையா இருக்கும்ல. அடிக்கிற வேஸ்ட் நீ விடுக்கும்.
நானே ஃப்ரெண்ட்ஸ் வெட்டிட்டு கிளம்பிட்டோம், எடுத்துட்டு வீட்டுக்கு போகிறோம். எனக்கு ஒரு கொலை இருக்குது, அவங்களுக்கு எடுத்துக்கிட்டாங்க. நமக்கு ஒன்று போதும், ஒரு கொலை. போய்கிட்டே இருக்கோம் வீட்டுக்கு. கிளைமேட்டை பாருங்க, அருமையாக இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான் இந்த விளாகு. எபிசோடு த்ரீ முடிஞ்சு விட்டது. எபிசோடு ஃபோர் கண்டினியூ பண்ணுறேன். இங்கே வேற கட்டியிருக்காங்க கல்யாண மண்டபத்தில். எல்லாம் லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. விளாக் அதோட முடிச்சுக்கிறேன்.